வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு இன்சூரன்ஸு LIC மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் வேலை பார்க்குற ஒருத்தர் வேறு வேறு கம்பெனிலலாம் வேலை பார்த்துட்டு அன்னைக்கு தான் அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அதில் ஒரு திருப்தி இல்லாதனால இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வர்றாரு. அங்கே வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணுற வேலை புதுசாக இருக்குது, அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இன்சூரன்ஸுங்கும் போது கொஞ்சம் பிடிக்கணும், நிறைய ஆட்கள்லாம் பிடிக்கணும், அதிலலாம் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இவருக்கு ஒன்றும் திருப்தியே இல்லை. இன்னும் எத்தனை நாள் இந்த வேலையில் இருக்க போகிறோமோ தெரியல. அதான் மற்ற கம்பெனியிலேருந்து நம்ம ஒவ்வொரு வேலையாக மாறி மாறி வந்துகிட்ருக்கோம், இதில் எத்தனை நாள் இருக்க போகிறோமோ தெரியலங்கிற யோசனையோடைய அவர் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கிறாரு. அப்போ வந்து அந்த ஒரு திருப்திலாம் இல்லை இவருக்கு. அப்போ அந்த சமயத்தில் அவருடைய உயர் அதிகாரி ஒருத்தர் என்ன பண்ணார் அப்படின்னா, இவர் வந்து தன்னுடைய வேலையாக பாண்டிச்சேரி போகிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சு. சந்தர்ப்பம் வரும்போது அப்போ போகும்போது போகிற வழி தான் அந்த ஊர். இந்த ஊரில் வந்து ஒரு செக்கு ஒன்று தரணும், ஒருத்தர் இறந்துட்டார், அவர் வந்து ரொம்ப கிராமம், அவர் இன்சூரன்ஸ் போட்டது அவங்க வீட்டில் யாருக்கும் தெரியாது. அதனால இந்த சட்ட முறையெல்லாம் சரி பண்ணி இப்போ காசோலை ரெடி ஆயிடுச்சு, செக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அவங்க வீட்டுக்கு கண்டுபிடிக்கணும், வேறு அட்ரஸும் தெரில, இப்போ மாதிரி ஃபோன் நம்பர்லாம் கிடையாது, கொஞ்சம் போகிற வழி தான்ப்பா அந்த ஊர், கொஞ்சம் விசாரித்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னோன்னே இவரும் எங்கடா போய் தேடுறது அப்படின்னு சொல்லி அரைகுறையோ இவரும் சரி கொடுங்கன்ட்டு வாங்கிட்டு போகிறாரு. போனால் அந்த ஊரை தேடி கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டமாக போச்சு. சரியான உள்காடு கிராமம். சரி எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த வீடு வந்து ஒரு ஓடு வீடு, கதவு சாத்தியிருக்கு. இவர் போய் கதவை தட்டுறாரு. கதவை தட்டும்போது ஒரு சத்தம் கூட இல்லை. அப்புறம் திரும்ப கதவை தட்டுறாரு. தட்டும்போது ஒரு அம்மா மெதுவாக எந்திரிச்சு வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்க்குறாங்க. யார் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி நாங்கள் இன்சூரன்ஸ்லேருந்து வர்றோம் அப்படின்னா அது கூட அவங்களுக்கு தெரியல. என்ன பேங்க்குங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, இது மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் இறக்கறதுக்கு முன்னாடி பணம் கட்டியிருக்கிறாரு இன்சூரன்ஸில். அது வந்து பணம் வந்து இப்போ அவர் இறந்ததுனால அந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அந்த காசோலையை கொண்டு வந்திருக்கேன், செக்கு கொண்டு வந்திருக்கேன் நான் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு புரியவே ரொம்ப நேரம் ஆச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப படிப்பறிவு இல்லாதவங்க. அப்போ வந்து இதை கேட்ட உடனே அவங்க காலில் விழுந்து அழு அழுன்னு அழுகுறாங்க. ஏம்மா இதுக்கு போய் இந்த அழுகு அழுகுறீங்க அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லை இருங்கன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒரு தட்டில் பிணைஞ்ச சாப்பாடே எடுத்துக்கிட்டு வர்றாங்க. என்னம்மா இதுக்கெல்லாம் போய் சாப்பாடெல்லாம் தரீங்க, எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம்மா, நான் சாப்பிட்டுட்டு தான் வரேன், நீங்கள் காசோலை பிடிங்க நான் போகிறேன். அவங்க பார்த்தா பின்னாடியே ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வர்றாங்க. அப்போ வந்து இவர் என்ன, நீங்கள் சாப்பிடுங்கம்மா எனக்கு வேண்டாம்மா அப்படிங்கிறாரு. இல்லையா, இது உங்களுக்கு இல்லை, இது விஷம் கலந்த சாப்பாடு, இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் சாப்பிட்லான்னு இருந்தோம், இன்னும் ஒரு நிமிஷம் நீங்கள் தாமதமாக கதவை தட்டியிருந்தா கூட எங்கள் 3 பேர் கதையும் முடிஞ்சிருக்கும்னு சொன்னோன்னே இவர் வெளவெளத்து போயிட்டார். என்னம்மா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லைங்கய்யா, இது மாதிரி அவர் வேலை பார்த்து அவர் இருந்த வரைக்கும் கூலி வேலை சம்பாரித்து போட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ எங்களால் முடியல, பயங்கர கடன், கடனை விட்டு எங்களால் வெளியே வரவும் முடியல, என்னாலையும் சமாளிக்க முடியல, பொம்பளை பிள்ளை 2 பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைசி முடிவாக நான் இதை எடுக்கலான்னு இருந்தேன். சாமி கடவுளாட்டம் கடைசியில் வந்து என்னை காப்பாற்றுனீங்களேன்னு சொன்னாங்க பாருங்க. அப்போ தான் இவருக்கு வந்து ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய வேலை செய்கிறோம், ஆனால் இதோட வேல்யூ தெரியாமல் நம்ம வந்து ஒரு திருப்தி இல்லாமல் கடமைக்காக செஞ்சோமேங்கிற ஒரு உணர்வு வருது. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இது ஒரு சாதாரண வேலை மாதிரி தான் இருக்கும். நம்ம செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையா இருந்தாலும் சரி, இதுதானே போ அப்படின்னு நினைப்போம். ஆனால் இது எத்தனையோ பேரை உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு வேலை செய்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்குள்ளே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனையோ பேரை மேடேற்றுற வேலைன்னு அதை நம்ம இன்வால்மெண்ட்டோட செய்வோம் நம்ம. அவர் என்ன தெரியுமா அதுக்கப்புறம் முடிவு பண்ணார், எனக்கு வருமானம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி இந்த இன்சூரன்ஸ் வேலையை விட்டு நம்ம போகக்கூடாது. இப்போ இது மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்களா, அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி அவர் அதிலேயே தொடர்ந்து வேலை செஞ்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். அதுபோல் நம்ம இந்த வேலை தானே அந்த வேலை தானே நினைக்கக்கூடாது. இந்த வேலையில் எத்தனையோ பேர் உதவி கிடச்சி மேலே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம தொய்வடைய மாட்டோம், வாழ்க்கையில் உற்சாகமாக முன்னேறுவோம். நீங்களும் நானும் முன்னேற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.